வந்தனமா வந்தனோ வந்த சனமெல்லாம் குந்தனோ.
வந்தனம்மா வந்தனோ வந்த சனமெல்லாம் குந்தனோ.
இயேசு பிறந்த செய்தி கேட்க வந்தோர்க்கெல்லாம் வந்தனோ.
இயேசு பிறந்த செய்தி கேட்க வந்தோர்க்கெல்லாம் வந்தனோ.
சந்தனம் போல மனமணக்க வந்தோர்க்கெல்லாம் வந்தனோ.
சந்தனம் போல மணமணக்க வந்தோர்க்கெல்லாம் வந்தனோ.
வந்தனமா வந்தனோ வந்த சனமெல்லாம் குந்தனோ.
வந்தனம்மா வந்தனோ வந்த சனமெல்லாம் குந்தனோ. குருவே குருவே, வந்தவங்களெல்லாம் வரவேத்தாச்சு.
ஆமா ஆமா.
என்ன செய்ய சொல்ல நம்ம இங்க வந்திருக்கோம்?
வந்தோர்க்கெல்லாம் நல்ல செய்தி சொல்ல நாம வந்திருக்கோம்.
சொல்ல நாம வந்திருக்கோம்.
இயேசு பிறந்த செய்தி சொல்ல நாம இங்க வந்திருக்கோம்.
ஆமா, நாம இங்க வந்திருக்கோம். அப்படியா குருவே?
அட ஆமாயா.
குருவே குருவே, கிறிஸ்து பிறப்பை பத்தி என்ன கேள்வி கேட்டாலும் சொல்லுவீங்களா குருவே?
கேளுங்க, பதில் சொன்னா போச்சு.
குருவே, கேரல்ஸ் கேரல்ஸ்னு ஊரெல்லாம் போய் பாட்டு பாடிட்டு வரமே, அது எங்கே எப்ப தொடங்கப்படுது குருவே?
அதுவா, கிபி 14ஆம் நூற்றாண்டுல நம்ம போப்பாண்டவர் இருக்கிற ரோமாபுரியில தான் கேரல்ஸ் பிறந்துச்சுப்பா.
குருவே, அத ஒரு பாட்டா பாடிடலாமா?
பாடிடுவோம். உலகத்துல சின்ன நாடு எந்த நாடு? நம்ம திருத்தந்தை ஆளுகின்ற அந்த நாடு.
உலகத்துல சின்ன நாடு எந்த நாடு? நம்ம திருத்தந்தை வாழுகின்ற அந்த நாடு.
சுந்தரபுரியா ரோமாபுரியில் கிறிஸ்மஸ் கேரல்ஸ் வந்ததையா.
சுந்தரபுரியா ரோமாபுரியில் கிறிஸ்மஸ் கேரல்ஸ் வந்ததையா.
அது 14ஆம் நூற்றாண்டில் உதித்ததையா.
அது 14ஆம் நூற்றாண்டில் உதித்ததையா.
ஜனங்க பேசுனது லத்தீன் மொழி, அடவாட்டும் பிறந்தது அந்த மொழி.
ஜனங்க பேசுனது லத்தீன் மொழி, அட பாட்டும் பிறந்தது அந்த மொழி.
குருவே, ரோமாபுரின்னு சொன்னோன்ன எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்ப கூட 21 கர்தினால்களை ரோமாபுரியில தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்தியாவுல கேரளாவில இருந்து ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காட் அப்படிங்கிறவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
சபாஸ், சரியா சொன்னடா.
குருவே, எனக்கு பிடிச்சதே கிறிஸ்துமஸ் தாத்தா தான். அவர் தான் நிறைய பரிசுலாம் கொடுப்பாராம். குருவே, அவரை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
பொதுவாக தாத்தானா தங்கம், அதுல நிக்கோலஸ் தாத்தா தான் சிங்கம்.
தாத்தாதான் சிங்கம்.
அட நிறுத்துங்க குருவே. நான் கிறிஸ்மஸ் தாத்தா பத்தி கேட்டா நீங்க என்ன எங்க எதிர்த்த வீட்டு நிக்கோலஸ் தாத்தா பத்தி சொல்றீங்க?
அட விவரம் தெரியாதவனே, கிறிஸ்மஸ் தாத்தா பேரு தாண்டா நிக்கோலஸ்.
அப்ப சாண்டா கிளாஸ்னா?
அதுவா, அவர் ஒரு புனிதரு. அவரை செயின்ட் நிக்கோலஸ் செயின்ட் நிக்கோலஸ்ன்னு கூப்பிட்டதுல பேச்சு வழக்குல சாண்டா கிளாஸ் மாறி போச்சு. சாண்டா கிளாஸ் நிக்கோலஸ் ரெண்டு ஒருத்தரடா, அதுவே கிறிஸ்மஸ் தாத்தாடா.
ரெண்டு ஒருத்தடா, அது நிக்கோலசாடா.
ஏழை மக்கள் ஏற்றங்கானு உழைத்தாரடா, அன்பில் நிலைத்தாரடா.
ஏழை மக்கள் எட்டுக்கான உழைத்தாரடா, அன்பில் நிலைத்தாரடா.
குருவே குருவே, அவருக்கு ஊர் பேர் எதுவும் கிடையாதா? அவர் அப்படி என்னதான் செஞ்சாரு?
துருக்கி நாட்டுக்கார நம்ம நிக்கோலசாய
துருக்கி நாட்டுக்கார நம்ம நிக்கோலசாய
வெள்ளதாடி ஒட்டிக்கிட்டு சிவப்பு ஓட ஒட்டிக்கிட்டு
வெள்ளதாடி ஒட்டிக்கிட்டு சிவப்பு ஓட ஒட்டிக்கிட்டு
தொப்பி ஒண்ணு வச்சுக்கிட்டு தொப்பையும் தான் தூக்கிக்கிட்டு
தொப்பி ஒண்ணு வச்சுக்கிட்டு தொப்பையெல்லாம் தூக்கிக்கிட்டு
நட்ட நடு சாமத்துல ஏழ வாழ வீட்டுக்குள்ள
நட்ட நடு சாமத்தில ஏழை வாழ வீட்டுக்குள்ள
பணமும் பரிசும் கொட்டி விட்டு போவாரடா.
பணமும் பரிசும் கொட்டி விட்டு போவாரடா.
ஏழைங்க சிரிப்புலதான் இறைவனை பார்த்தாரடா.
ஏழைங்க சிரிப்புலதான் இறைவனை பார்த்தாங்கடா.
ஆஹா ஆஹா, அற்புதம் குருவே, பட்டைய கலப்புறீங்க.
குருவே குருவே, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்ன தெரிஞ்சாகணும்?
கிறிஸ்மஸ் வந்தாலே கோயில்கள்ல எல்லாம் குடில் போடுறாங்க.
ஆமா,
நம்ம வீடுகள்லயும் குடில் போடுறோம். இதோ நாம கூட குடில் போட்டிருக்கோம். இந்த குடில் போடுற பழக்கம் எப்ப வந்துச்சு? கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
அதுவா, இத்தாலி நாட்டினிலே 12ஆம் நூற்றாண்டிலே புனிதர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் அசிசி நகரில் வாழ்ந்தாரு.
அசிநகரில் வாழ்ந்தாரு.
அவரு பேரு பிரான்சிஸ் தான்.
அவரு பேரு பிரான்சிஸ் தான்.
குருவே குருவே, எனக்கு ஒரு சந்தேகம் குருவே.
என்ன சந்தேகம்?
குருவே, நீங்க சொல்ற பிரான்சிஸ்கோ நம்ம திருத்தந்தை பிரான்சிஸ்கோ ஒரே பேருதான் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இருக்குதா குருவே?
சபாஸ், சரியா சொன்னடா. நீ நினைக்கிற மாதிரியே ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் போப்பாண்டவரை தேர்ந்தெடுக்கிறப்போ தனக்குன்னு ஒரு பேர் எடுத்துக்குவாங்க. அப்படிதான் நம்ம போப்பாண்டவரும் அந்த புனித பிரான்சிஸோட பேரை எடுத்துக்கிட்டாரு. ஏன் தெரியுமா?
ஏன்னா நம்ம போப்பாண்டவரு பிரான்சிஸ் அசிசியார போல ஏழ்மையிலையும் இயற்கையை நேசிப்பதிலையும் சிறந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு.
சரி குருவே, பிரான்சிஸ்கோ குடிலுக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தமா? அவரு தாண்டா முத முதல்ல குடில போட்டது.
சரி குருவே, பிரான்சிஸ் தான் குடில் போட்டாருன்னு சொல்லிட்டீங்க. அவர் எப்ப அதை தொடங்கினார் அதையும் சொல்லிடுங்களேன்.
அதுவா, கிபி 1223வது ஆண்டுதான் அவர் அந்த குடில மொத மொத போட்டாரு.
எப்படி?
இயேசு பிறந்த இடம் போல கொகை ஒண்ண பார்த்தாரு. உயிருள்ள ஆட்டையும் மாட்டையும் கொண்டு வந்து சேர்த்தாரு. அத்தோட நிக்கலடா, அதுக்கும் மேல ஒண்ணு செஞ்சாரு. உயிரோட குழந்தை ஒண்ணு நடுவுல வச்சாரு. இயேசு பிறந்த செய்தியத்தான் இப்படி உலகத்துக்கே சொன்னாரு.
குருவே செம்மையா பாடுனீங்க.
சீடர்களே, அந்த வானத்தை பாத்தீங்களா? கோடி நட்சத்திரம் கொட்டி கிடக்குதுடா. அத பாக்குறதே ஒரு சொர்க்கம்டா. சரி, இந்த ஸ்டார்னா என்னன்னு தெரியுமா?
ஓ, எங்களுக்கு நல்லா தெரியும் குருவே. எங்களுக்கு எத்தனை ஸ்டார் தெரியும் தெரியுமா?
சூப்பர் ஸ்டார தெரியும், அல்டிமேட் ஸ்டார தெரியும்,
அடடா அடடடடடா,
பவர் ஸ்டார தெரியும்,
அடடடடடா,
எல்லாருக்கும் பிடிக்கிற 5 ஸ்டார் கூட தெரியும்.
அடேங்கப்பா.
ஆமா, இதுல எந்த ஸ்டார கேக்குறீங்க குருவே?
அட பதறுகளா, சொல்ல வேண்டிய ஸ்டாரையெல்லாம் விட்டுப்புட்டு மத்த எல்லா ஸ்டாரையும் சொல்றீங்களேடா. வானத்துல மட்டும் இல்ல, கொஞ்சம் தெருவுலையும் பாரு, எத்தனை ஸ்டார் தொங்குது பாத்தியா? இது சாதாரண ஸ்டார் இல்லடா. இயேசு பிறந்தப்ப அவர் இருக்கிற இடத்த காட்டி கொடுக்க இந்த ஸ்டாரு தாண்டா உதவியா இருந்துச்சு.
ஓ குருவே, இந்த கிறிஸ்துமஸுக்கும் நட்சத்திரத்துக்கும் அப்படி என்ன சம்பந்தம்? ஏன் வீட்டுல ஒரு நிலாவையோ சூரியனையோ கட்டி தொங்க விடக்கூடாதா?
அட பாவி, என்னம்மா ஒரு கேள்வி கேட்டுப்புட்ட. சரி சொல்றேன் கேளு. இயேசு ராஜா பிறந்த போது வானத்திலே வந்ததடா. வாய் முளைச்ச நட்சத்திரம் அத பார்த்த ஞானிகளும் அறிந்தனரே, அரசர் ஒருவர் பிறந்தாரே.
அரசர்
ஒருவர் பிறந்தாரே.
புறப்பட்ட ஞானிகளும் வழி தடுமாற,
வழி தடுமாற,
நட்சத்திரம் வழிகாட்ட நாடு கடந்து வந்தனரே.
நாடு கடந்து வந்தனரே.
இயேசு இருந்த வீடு சேர்ந்து தண்டனிட்டு வணங்கினரே.
தென்னலிட்டு வணங்கினரே.
தெம்போடு திரும்பினரே.
குரு குரு, கிறிஸ்துமஸ் மரத்தை முதன் முதல்ல எந்த நாட்டுல எந்த ஆண்டுல வச்சாங்க?
அதுவா, ஜெர்மனி நாட்டினிலே 16ஆம் நூற்றாண்டிலே முத முதலா கிறிஸ்மஸ் மரம் வைத்தனரே.
குரு குரு, கிறிஸ்துமஸ் மரம்னா எப்படி இருக்கும்? அந்த வாழை மரம் போலதானே இருக்கும்.
இல்லடா,
இல்ல புளிய மரம் மாதிரி பெருசா இருக்கும்ல குருவே.
ஏய், அது மாமரம் மாதிரி இருக்கும்டா.
டேய் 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 டேய், அடிச்சுக்கிறாதீங்கடா. அது நீங்க சொன்ன எந்த மரத்தை மாதிரி இருக்காது. அது நம்ம நாட்டுல உள்ள சவுக்கு மரத்தை போல உயரமா இருக்கும்.
குருவே, இத்தனை வருஷமா நாங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடினோம், ஆனா அர்த்தமே தெரியாம கொண்டாடினோம் குருவே. இப்பதான் அர்த்தம் தெரிஞ்சு இந்த வருஷத்தை கொண்டாட போறோம் குருவே.
ஓ சரி, இவ்வளவு நேரம் நம்ம கிட்ட கிறிஸ்துமஸ் செய்தி கேட்டவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுவோமா? வாழ்த்துவோம் வாழ்த்துவோம், எல்லாரையும் வாழ்த்துவோம்.
வாழ்த்துவோம் வாழ்த்துவோம், எல்லாரையும் வாழ்த்துவோம்.
கிறிஸ்துமஸ் செய்தி கேட்ட எல்லாரையும் வாழ்த்துவோம்.
கிறிஸ்துமஸ் செய்தி கேட்ட எல்லாரையும் வாழ்த்துவோம்.
பிறக்கும் பாலனேசு உங்களோடு இருப்பாருங்க.
பிறக்கும் பாலனேசு உங்களோடு இருப்பாருங்க.
பிறக்கும் ஆண்டிலே நல்லது நடக்குமுங்க.
பிறக்கும் ஆண்டிலே நல்லது நடக்குமுங்க.
அதிசயம் பொறக்கட்டுங்க.
அதிசயம் பறக்கட்டுங்க.
புது வீடு ஏழும் பொறக்கட்டுங்க.
விடியலும் பறக்கட்டுங்க.
அதிசயம் பொறக்கட்டுங்க.
அதிசயம் பறக்கட்டுங்க.
புது வீடுகளும் பொறக்கட்டுங்க.